Veera serial இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ராமச்சந்திரன் ஜோசியர் கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கு. அப்போது ராமச்சந்திரன் ஜோசியர்கிட்ட வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி எனக்கு கொஞ்ச நாளாகவே வந்து குலதெய்வம் என் கனவுல வரா மாதிரியும் ஏதோ சொல்கிற மாதிரியும் இருக்குது, ஆனால் என்ன சொல்ல வருது அப்படின்னு என்னால் தான் புரிஞ்சிக்க முடியல அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது சரியாக வந்து அவருக்கு ஒரு கால் வருது. ஊர்லேருந்து அவங்களோட அண்ணன் தான் வந்து கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஊரில் வந்து திருவிழா, நீ குடும்பத்தோடு வந்துடுறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுக்கப்புறமா என்ன பண்ணுறாருன்னா ராமச்சந்திரன் வள்ளிக்கிட்ட எல்லாரும் ரெடியாக இருக்க சொல்லு, நாம கார்த்தியை மட்டும் கடையில் விட்டுட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லும்போது வள்ளி வந்துட்டு இல்லை நான் வரல, நீங்கள் எல்லாரும் போயிட்டு வாங்க, நான் கார்த்தி கூட இங்கே இருக்கேன், அவன் சாப்பாட்டுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவா அப்படின்னு சொல்ல, அதுக்கு ராமச்சந்திரன் அதெல்லாம் முடியாது, நீயும் கண்டிப்பாக வரணும், நீ இல்லாமல் நாங்கள் போக மாட்டோம் அப்படின்னு சொல்லி வள்ளியை ரெடியாக சொல்லி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் மாறனும் வீராவும் வந்துட்டு கடைக்கு வந்து கிளம்பி வெளியில வராங்க. அப்போது மாறனுக்கு திடீர்னு ஒரு ஆசை, வீரா வந்து வெளியில போய் டீ குடிச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லும்போது மாறன் வந்து எனக்கு இப்போவே உன் கையால் வந்து டீ போட்டு குடிக்கணும், நீ போயிட்டு டீ போடு அப்படின்னு சொல்லி அனுப்ப வீராவும் வந்து சரி போட்டு கொடுக்குறான் அப்படின்னு போகிறாங்க. கிச்சனுக்கு போகும்போது அங்கே கண்மணியையும் வேலைக்கு வச்சேன் அந்த சமையல்காரர் வந்துட்டு யூடியூப்பை பார்த்து சமையல் செஞ்சிட்டு இருப்பாங்க. இதை பார்த்ததுமே வீரா வந்து மாறன் கிட்ட சொல்ல, மாறன் வந்து அதை பார்த்துட்டு அடப்பாவி இவன் நூடுல்ஸே வந்து இப்படி நெட்டை பார்த்து தான் செய்கிறானே, என்ன இது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு, சரி நம் இதுக்கு முன்னாடி அவன் எந்த ஹோட்டலில் வேலை செஞ்சான்னு உனக்கு தெரியும்ல, நீ முதல்ல அந்த ஹோட்டலுக்கு கால் பண்ணி கேளுன்னு சொல்கிறாங்க. மாறனும் அதே மாதிரி அந்த ஹோட்டலுக்கு கால் பண்ணி கேட்கும் போது அவங்க வந்துட்டு இந்த பேரில் வந்து யாரும் அப்படி வேலை செய்யலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடப்பாவி ஃப்ராடு எப்படிலாம் ஏமாத்திருக்கான், உடனே போய் இந்த விஷயத்த நான் அத்தைக்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, அப்போ உடனே வீரா வந்து கண்மணி பற்றி யோசிச்சுக்கிட்டு இல்லை வேண்டாம் நம்ம பொறுமையாக இருப்போம் அப்படின்னு சொல்லி நிறுத்திடுறாங்க. இன்னொரு பக்கம் வீரா வள்ளிக்கிட்ட போய் பேச போகும்போது வள்ளி ரொம்ப சோகமாக இருப்பாங்க. என்ன இன்னும் நீங்கள் அந்த கிச்சனை பற்றியே வந்து யோசிச்சுட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்ல, ஆமாம் சின்ன வயசுலேருந்து நான் அவங்க மூணு பேருக்கும் என்னோட அண்ணனுக்கும் பார்த்து பார்த்து ஒவ்வொன்றத்தையும் செய்வேன். இப்போ அது நம்ம கையை மீறி போகுதுன்னா அது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஒரு பொண்ணு எவ்வளோ சாதிச்சாலும் தான் குடும்பத்துக்காக சமைச்சு போட்டு அதை அவங்க சாப்பிட்டு பார்த்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிற சந்தோஷம் வேற எதுலையுமே கிடையாது. அப்படி இப்படின்னு அந்த கிச்சனை பற்றியே பேசுவாங்க. அது ஒரு மூணாவது மனுஷங்கிட்ட கொடுத்துட்டு நான் உட்காந்துட்டு இருக்கேனே, அது எனக்கு எப்படி தெரியுமா இருக்கு அப்படின்னு அதை நினச்சியே ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ வீரா வந்துட்டு வள்ளியம்மா நீங்கள் எப்படியெல்லாம் கவலைப்பட்டுட்டு இருக்கக்கூடாது, அதுக்கு என்ன பண்ணலான்னு யோசிங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா மாறன் வந்து கொஞ்ச நேரம் பொறுத்து வீரா கிட்ட கேட்குறாங்க, ஆமாம் அத்தையை பார்த்த நீ அப்படின்னு கேட்க, இல்லையே எங்கே போயிட்டாங்க, கோவிலுக்கு ஏதோ போகிறேன்னு சொன்னாங்க, அங்கே போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அத்தையை பற்றி உனக்கு தெரியல, நீ வேணா பாரு, அது இப்போ ஏதோ ஒரு முடிவோட தான் போயிருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே வள்ளி அப்படியே கெத்தா வந்து ஆட்டோவில் வந்து இறங்குறாங்க. நேராக போயிட்டு கிச்சனில் அந்த சமையல்காரரை பிடிச்சி இழுத்துட்டு வந்து, அடி அடின்னு அடிக்கிறாங்க. மாறன் வந்து ஒரு கம்பியை வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. அதை வச்சு அடி அடின்னு அடிக்கிறாங்க. உடனே எல்லாரும் வராங்க, என்ன இது இப்படி அடிக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லி கேட்க, அப்போது வள்ளி வந்துட்டு மாறா அந்த வீடியோவை காட்டு அப்படின்னு சொல்ல சொன்னதுமே அந்த வீடியோவை காமிக்கிறாங்க. அதில் கிச்சன்லேயே ஒரு கேமராவை வச்சுருப்பாங்க. அதில் அந்த செஃப் எப்படிலாம் சமைக்கிறாரு அப்படின்றது அப்படியே ரெக்கார்ட் ஆயிருக்கு. அவர் கொஞ்சம் கூட சுத்தமே இல்லாமல் அப்படியே வந்து கையை சொரிஞ்சிக்கிட்டு தலையை சொரிஞ்சிக்கிட்டு அப்படியே சுத்தம் இல்லாமல் எல்லாத்தையும் எடுத்து போடுறது அப்படின்னு ரொம்ப வந்து பார்க்கவே சகிக்க முடியாத அளவுக்கு சமையலை செஞ்சுருப்பாங்க. அதை பார்த்துட்டு எல்லாருக்குமே பயங்கர கோபமாயிடும். உடனே ராமச்சந்திரன் அந்த வீடியோவை பார்த்ததுமே நேராக போயிட்டு பலார்னு அரைகிறாங்க. அரைஞ்சிட்டு இவ்வளோ ஒரு சுத்தம் இல்லாத ஒரு சமையலை வந்து நீ செஞ்சு போட்டிருக்க அப்படின்னு சொல்ல, அப்போ மாறன் வந்து சிரிக்கிறாரு. என்ன எதுக்கு சிரிக்கிற அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி வந்து ஒரு சில பேர் பாராட்டி சாப்பிட்டாங்களே, அவங்கள நினைச்சாதான் சிரிப்பு வருது அப்படின்னு சொல்லி மாறன் சொல்ல, ராகவன் யோசிக்கிறாரு, ஆஹா இவன் நம்மள தான் சொல்றான் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ராமச்சந்திரன் வந்து அவங்கள வந்து அடிச்சு அங்கேருந்து வெளியில துரத்திடுவாங்க. ராமச்சந்திரன் யோசிக்கிறாரு, அப்பாடா எப்படியோ நாம அதுல இருந்து தப்பிச்சோம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு நின்றுட்டு இருக்காரு. இதோட இந்த எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.